அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதி புதிய மாற்றங்கள் குறித்து மாணவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதியில் புதிய மாற்றங்கள் குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. தமிழகத்தில் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கான பொதுத் தேர்வு கடந்த மார்ச் ஒன்றாம் தேதி முதல் ஏப்ரல் எட்டாம் தேதி வரை நடைபெற்றது. மக்களவை தேர்தல் காரணமாக மற்ற வகுப்புகளுக்கும் தேர்வுகள் முன்கூட்டியே நடத்தி முடிக்கப்பட்டு ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி முதல் கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டது. மேலும் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் கடந்த ஆறாம் தேதி பத்தாம் தேதியும் வெளியிடப்பட்டது. இதனை அடுத்து பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த சூழ்நிலையில் பள்ளி மீண்டும் எப்போது தொடங்கும் என்ற கேள்வி பெற்றோர் மத்தியில் எழுந்தது. ஜூன் நான்காம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியிடப்பட உள்ளதால் ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என தகவல் வெளியாகி இருந்தது. ஆனால் ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கு ஜூன் ஆறாம் தேதி அன்று பள்ளிகள் திறக்கப்படும் என்ற அறிவிப்பு பள்ளி கல்வித்துறை வெளியிட்டது. இந்த நிலையில் தற்போது பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. அதாவது ஜூன் ஆறாம் தேதி வியாழக்கிழமை பள்ளிகள் துவங்கினால் அடுத்து ஒரு நாள் தான் பள்ளிகள் இயங்கும் என்பதால் ஜூன் பத்தாம் தேதி அதாவது திங்கட்கிழமை முதல் பள்ளிகள் திறக்க வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் பள்ளி கல்வித்துறைக்கு கோரிக்கை விடுத்து வருகின்றனர். மேலும் தற்போது கோடை வெப்பத்தின் தாக்கம் மீண்டும் அதிகரித்துள்ளதால் இதனால் பள்ளிகள் திறப்பு தேதியில் மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் ஒரு சில நாட்களில் வெளியாகும் என தகவலறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.